கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் சொல்லும்போது மோசே மூலமாக சொல்லும்போது அவர் கொடுக்க பிரமாணம், அவர் கொடுக்க கற்பனையை நீ முழுமையாக நீ அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீ அப்போ ஒன்று மேன்மையாக வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதுலேருந்து எனக்கு கர்த்தருடைய கற்பனைன்னு சொல்லும்போது அது பரிசுத்தமாக வாழ்றதுதான், பாவத்துலேருந்து வெளியே பரிசுத்தமாக வாழ்றது. நீ என்னைக்கு பரிசுத்தமாக வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமாக வாழ்றியோ அன்னைக்கு உன்னை பூமியின் சகல வீட்டிலும் மேன்மையாக வைப்பேன்னு சொல்றாரு. நீ என்ன எது விவசாயம் பண்ணால் அதில் வந்து அறுவடை கிடைக்கும், எந்த நஷ்டம் இருக்காது, நோய் இருக்காது, சமாதானம் இருக்கும். உன் பட்டணம் எல்லாம் உன் சத்துருக்கள் எல்லாம் உனக்கு சமாதானம் ஆவாங்க. யாரும் வந்தால் கூட அவர் எதிர்த்து போவாங்க. இப்படி எல்லாவற்றிலும் சமாதானத்தை கற்றுக் கொடுப்பான்னு சொல்லியிருக்காரு இந்த வசனத்துல. இந்த வேளையிலுமே நமக்கு நம்மளை கர்த்தர் மேன்மையாக வைக்கணும்னா, முதல்ல நம்ம என்ன செய்யணும்? அதில் போட்டு நீ கற்பனைக்கெல்லாம் நீ அதில் போட்டு கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாக இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாக செய்ய. அவர் சத்தத்தை உண்மையாக செய்ய கொடுத்தாதான் அடுத்த மேன்மையே வருது. அப்போ கர்த்தருடைய பிரமாணம்னா பரிசுத்தமாக வாழ்றது தான். அந்த இப்போ எதெல்லாம் பாவம்னு தோணுதோ அதெல்லாம் செய்யாமல் இருக்கணும். நான் பாவம் செய்கிறேன், ஆனால் நான் வந்து சர்ச்சைக்கும் போயிட்டு இருக்கேன், கர்த்தரின் மேன்மையை பாருன்னா இந்த வசனத்தின்படி வாய்ப்பு கம்மி. நீ முதல்ல உண்மையாக என்ன சொல்றாரு, சத்தத்துக்கு முழுமையாக கேட்க கீழ்ப்படியணும், உண்மையாக கீழ்ப்படிந்து வரணும். நம்மள்ட்ட அப்படி உண்மையாக ஃபுல்லாக நம்ம கீழ்ப்படியோமா அப்படின்னு நம்மள நம்ம தெரியாச்சு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நீ ஒப்புரவாகும். அப்படி நீ உண்மையாக நீங்கள் வரும்போது, நீ பரிசுத்தமாக வரும்போது உங்க மெய்யாக உங்களுக்கு அந்த சரண்டராக ஆகும்போது உங்களை மேன்மையாக வைப்பார். இந்த பூமியில கண்டிப்பாக உங்களை எந்த ஒரு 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 தரித்திரத்துலேயோ அப்ப குறைச்சலோடையோ ஒரு சமாதானம் இல்லாமலையோ எதுலேயும் உங்களை விட மாட்டார். எந்த வியாதியின் மத்தியிலையோ எதுலேயும் இந்த பூமியில் இருக்கிற எதுலேயும் குறை விட மாட்டார். உங்களோட கை என்னைக்கு உயர்ந்து கிருபை செய்வார். அநேக ஜனம் கடன் கொடுக்கறதாக கிருபை செய்வார். உங்க பார்த்து நரம்பு கிருபை செய்வார். ஆனால் அதுக்கு முதல்ல நம்ம அதை செய்யணும். ஃபர்ஸ்ட் கண்டிஷனே அதான். நம்ம பரிசுத்தமாக வாழும்போது தான் கர்த்தரை எப்படி கொடுக்காரு நடத்துவார். நம்ம அதை விட்டுட்டு நீங்கள் என்ன கர்த்தர் மேன்மையை நடத்துவார், கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார்னு சொன்னால் அதுக்கு அங்கே பைபிள் படி அது வாய்ப்பு கம்மி. நம்ம பரிசுத்தமாக வாழ்றதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அதுக்கு இந்த வேலையில் நம்ம நிதானிச்சு நம்மளுடைய எந்த குறைகள் இருக்கோ கர்த்தருடைய கற்பனைக்கு விரோதமாக அல்லது ஏதாவது குறைபட்டு இருப்போமானால் இந்த வேலையை சரி செஞ்சு ஒப்புரவாகவும் கண்டிப்பாக பரிசுத்தத்தோடு இந்த உலகத்தில் எல்லாவற்றிலும் மேன்மையாக வைக்க தேவனை அர்ப்பணிப்போம். இந்த பூமியில் மேன்மையுள்ள காரியம் கர்த்தர் தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.